Sozha Naattin Kaavalan. பகுதி ஒன்று. சூழ்ச்சியின் நிழல். அத்தியாயம் ஒன்று. தஞ்சையின் விடியல்.
காலம் வரலாற்றின் பக்கங்களில் உறங்கிக் கிடக்கும் ஒரு மாபெரும் நதி. அதன் ஓட்டத்தில் எத்தனையோ பேரரசுகள் உதித்தன, மறைந்தன. ஆனால் சில பேரரசுகளின் பெருமை காலத்தால் கரைக்க முடியாத கற்பாறைகளைப் போல நிலைத்து நிற்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு பேரரசுதான் காவிரியால் வளம் கொழித்த சோழப் பெருநாடு. புலரிப் பொழுதின் முதல் கீற்று வானத்தின் கரிய போர்வையை கிழித்துக் கொண்டு மெல்ல எட்டிப் பார்த்தது. தஞ்சை மாநகரம் இன்னும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தது. ஆனால் அந்த மாநகரின் மணிமகுடமாய் வானத்தை முட்டி நின்று கொண்டிருந்த அந்த விண் அளக்கும் வடிவம் இராச ராசேச்சரம். ஆம், மக்கள் அன்புடன் அழைக்கும் அந்த தஞ்சை பெருவுடையார் கோவில் அதற்குள் விழித்துக் கொண்டது. கோவிலின் உச்சியிலிருந்த அந்த மிகப்பெரிய நந்தியின் மீது பனித்துளிகள் முத்துக்களாய் உறைந்திருந்தன. வைகறை பொழுதின் இளங்காற்று காவிரியின் ஈரப்பதத்தையும் மலர்களின் நறுமணத்தையும் தழுவிக் கொண்டு வந்தது. எங்கோ ஒரு மூலையில் திருப்பள்ளியெழுச்சியின் மெல்லிய இன்னிசை காற்றில் மிதந்து வந்தது. அந்த அமைதியை ஒரு ஜோடி கூரிய கண்கள் கண்காணித்துக் கொண்டிருந்தன. தஞ்சை பெருவுடையார் கோவிலின் உயர்ந்த மதில்களில் கையில் வேலுடன் ஒரு வீரன் கம்பீரமாக நின்றிருந்தான். அவன் பெயர் Veerabahu. அகவை இருபத்திரண்டு இருக்கலாம். அரச குமரர்களுக்கு உரிய மினுமினுப்போ வெண் நிறமோ அவனிடம் இல்லை. ஆனால் வெயிலிலும் மழையிலும் காய்ந்து இறுகிய அவன் தேகம் ஒரு கருங்கல்லைப் போல திடமாக இருந்தது. அவனது தோள்கள் அகன்று விரிந்திருந்தன. அவனது விழிகளில் ஒரு வேங்கையின் கூர்மையும் ஒரு குழந்தையின் கள்ளமில்லா தன்மையும் ஒரு சேரக் குடியிருந்தன. அவன் கண்கள் கீழ்.